சில இசை வெளியிட்டா வருவோம் சாங் ஓடும் ட்ரெய்லர் ஓடும் நாங்களாம் பேசுவோம் எங்கள் சவுண்டு மட்டும் கேட்கும் வேறு எந்த சவுண்டுமே இருக்காது சைலண்டாக இருப்பாங்க எங்களுக்கே போர் அடிக்கும் ஆனால் இன்றைக்கி களை கட்டுது ஆமாம் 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 இந்த கைதட்டல் இப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு சுறுசுறுப்பு போகிறோம் கரெக்டு வாகை சூடும் ஓகே ஆமாம் எல்லாமே ஆமாம் கதாநாயகன் இளபரத் ஆமாம் முதல் படத்தில் நிறைய ச ரசரை சம்பாதிச்சிட்டீங்க ஆமாம் ஒரு கிரும் ரசிகர் சம்பாதிக்கிறதுக்கு பத்து படம் பஞ்சு படம் பண்ணணும் இவர் முதல் படத்திலேயே ரசிகர் சம்பாதிச்சிட்டாரு இந்த மேடை ஒரு ஒரு பாசமான மேடை அன்பான மேடை ஏன்னா இங்கே பாசங்கிறது பார்த்தா தன் பையனுக்கு அப்பா படம் எடுத்துருக்கிறாரு அது பாசம் அன்பு நிறைய அன்புள்ளங்கள் அவங்கள வாழ்த்து வந்திருக்காங்க அன்பும் பாசமும் இருந்தாலும் வெற்றி தான் அதில் இந்த படத்தை வாழ்த்தி சென்ற ராஜன் சார் மோகன்ஜி சார் இங்கே வார்த்தை வந்திருக்கிற இயக்குனர் ரவிச்சந்திரன் சார் பத்மராஜ் சார் முருகன் சார் இப்போ இப்போ இது சார் சார்னால் பயமாக இருக்குது இது யார் இந்த சார்ன்னு தேடிக்கி நிறைய சாரை போட்டு எந்த சார்ன்னு அவங்க வந்து விசாரணைக்கு வந்துடுறாங்க இப்போ பத்து பேசும்போது அவர் என்ன கோர்த்து விட்டார் ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் என்னை பேர் தமிழ்னு சொல்லிடலாம் ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் சார் அப்படின்ட்டு எனக்கு பகிர்ந்துது என்னோட ஏற்கனவே யார் அந்த சார் யார் அந்த சார் எங்கே ஒன்று தேடிக்கிருக்காங்க இப்போ பேரரசாருன்னு ஒன்று இவர் தான் அந்த சாரான்ட்டு ஏன் நம்மகிட்ட வந்து நம்மளவை கூப்பிட்டுறாம அதனால இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம சாரும் சொல்றதையே தவிர்த்துருவோம் முருகன் அவர்களே ரவிச்சந்திரன் அவர்களே தயாரிப்பாளர் இளங்கோ அவர்களே இளம் பரத் அவர்களே ராஜா அம்மையப்பன் அவர்களே பிரச்சனை இல்லைண்ணே அதனால் இ இப்போ தான் தமிழ் வளர்க்குறானுங்க நம்ம சார் சார் சொல்ல முடியல இப்போ சார் சொல்ல பயப்படுறோமா இப்போ அவர்களே அவர்களுங்கில்ல இதனால் தமிழ் வளருது ஒன்று தான் நடந்தது இந்த படத்தோட பாடல்கள் ஃபஸ்ட்டு பாடல்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரிகள் புரிந்த பாடல்கள் எல்லா வரிகளும் அழகாக புரியுது அங்கே தான் இசையமைப்பாளர் வந்து வெற்றி அடிச்சிருக்கிறார் இசையமைப்பாளருங்கும்போது வெறும் இசைதான் காதுக்கு கேட்கணும் இல்லாமல் வரிகள் தெளிவாக கேட்டால் தான் அது நல்ல பாடல் தரமான பாடல் எங்கே இசை ஏறணுமோ அங்கே ஏறணும் எங்கே வார்த்தைகள் மேலே போகணுமோ அங்கே வார்த்தைகள் போகணும் கரெக்டாக பண்ணியிருக்காரு கரெக்டாக பண்ணியிருக்காரு நம்ம இசையமைப்பாளர் நல்ல தம்பி நல்ல தம்பினாலே நல்ல இசையதை கொடுத்துருக்காரு பேருக்கு ஏற்ற மாதிரி பேர் எங்கள் அப்பாற்றியிருக்காரு இசைங்க அப்பாற்றிருக்கிறார் அல்லந்தவர் ஃபஸ்ட்டு பாடல் டண்டனக்கா டண்டனக்காவா ஆமாம் தேவா கரெக்டாக வச்சுருக்காரு அவர் மழைப்பாட முட்டார் ஆமாம் சாங் சூப்பர் அதே மாதிரி பாடல் வரிகள் சில சில இடங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிறு முத்து இருப்பாரோன்னு சந்தேகப்படுற அளவுக்குலாம் வரிகள் கள்ளிக்காட்டு பேயே என்னை அடிச்சு விட்டாயே இந்த மாதிரிலாம் அவர் தான் எழுதுவார் நம்ம கவி பேரரசன் இந்த மாதிரி வாத்தெல்லாம் போடுவார் அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க இந்த ஆ பாடலசுர பேர் தமிழ் அமுதன் முன்னாடியே இங்கே பாருங்க நிறைய தமிழ் செல்வன் தமிழ் அமுதன் இல்லை தமிழானு விளையாண்டுக்கிறதுக்கு நினைக்கிறேன் ஆமாம் தமிழ் முன்னாடியே அந்த அந்த கவிப்பேரசோட அந்த இவர் இருப்பாரோ அப்புடின்னு தோணுது பாருங்கள் ஸோ நம்ம கவிஞர் வாலி நிறைய பாடல் இருப்பார் இந்த பட ஓட்டி அதெல்லாம் பார்த்தா நிறைய பாடல் அது பாடல் கேட்டு கண்ணாசன் எழுதிட்டால் எழுதியிருப்பாருன்னு ஒரு சந்தேகம் இருப்போம் கண்ணாசன் பாடல் சொல்லுவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க அதே மாதிரி இன்றைக்கி தமிழன் அமுதன் எழுதுன சாங்கு வைரமுத்து எழுதின சாங்குன்னு ஒரு சந்தேகப்படுறோன்னா அதே வெற்றி அப்புறம் அந்த ஐட்டம் சாங் நிறையா பார்த்துருக்கோம் வரிகளும் கிளுகளுப்பாக இருக்கும் இதில் வரிகள் கிளுகளுப்பாக இல்லை ஆர்டர் வந்து கிளுகளுப்பாக இருந்தாங்க ஆமாம் டான்ஸ் சூப்பர் ரைச்சிருக்காங்க வாங்க வரங்க கொட்டாம இமய இமை கொட்டாவும் ரைச்சிருக்காரு ஒருத்தர் அதில் வரிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் வேற மாதிரி வரிகள் இருக்கும் அந்த ஐட்டம் சாங்குலேயும் தத்துவ வார்த்தையில் இருந்துச்சு அந்த இந்த காலத்தில் பணம் எவ்வளவு முக்கியங்கிறத ஒரு வரைக்கும் சொல்லிச்சு திஞ்ச செருப்புக்கும் பணம் அறுவை சிகிச்சைக்கும் பணம் ஏன்னா ஒரு ஐட்டம் இதெல்லாம் சொல்லலாம் சில மாம்பழம் மாம்பழமாக மாம்பழமாக போயிடலாம் இங்கே பழத்தை பற்றி பேசலை பணத்தை பற்றி பேசிக்காங்க அதனால் உன்னோட இசையம்பா இந்த விழா நாயனின் நல்லதம்பே இருக்க வேண்டிய ரொம்ப வாழ்த்துக்கள் சார் தோற்றம் தமிழில் மட்டும் நிறைய வார்த்தைகளுக்கு பல அர்த்தம் இருக்கும் தோற்றம் அப்படிங்கும்போது ஒன்று பிறப்பு அடுத்து உடல் உருவம் உருவ அமைப்பு இப்போ சில இடத்துலாம் போட்டிருப்பாங்க ஒரு நினைவு சின்னமாக இருக்கட்டும் நினைவு சிலையாக இருக்கட்டும் கீழே அந்த சிலை கீழே தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இது போட்டிருப்பாங்க தோற்றங்கிறது பிறப்பு இன்னொரு தோற்றங்கிறது உருவ அமைப்பு இதில் கண்ட்டு வந்து சொல்லுவாங்க பழமொழி இருக்குது உருவத்தை பார்த்து இடம் போட்டுறாதீங்க அப்படின்ட்டு ஆனால் ஆளை ஆளை பார்த்து இடம் போடாதீங்க அப்படிம்பாங்க ஆனால் ஆளுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்காது ஆளை பார்த்தா கரும்புடாக இருப்பான் உள்ள அப்படி பூமா இருக்கும் சொல்லுவாங்களே பலாப்பழம் பலாப்பழம் வந்து பார்த்தா வெளியே முழுமுள்ளாக இருக்கும் தோட்டம் குத்திரமோன்னு இருக்கும் உள்ளே பார்த்தா சொலை சொல்லையாக இருக்கும் பலாப்பழம் போது விஷயம் ஓகே இந்த அந்த ஏரியா நினைக்கிறேன் அதனால் பலாப்பழத்தை சொறேன் அதனால் உங்களுக்கு டக்குன்னு புரியும் உங்களுக்கு அந்த மாதிரி தோற்றம் இப்போ இங்கே பாருங்க நான் ஃபஸ்ட்டு இந்த யார் தோற்றத்தை பார்த்து வேந்தேன்னா நம்ம புடிசர் தோற்றத்தை பார்த்து நான் வேந்தேன் இளங்கோ அவரை பிடிச்சர் பார்த்து நான் வேந்தேன் ஏன்னா அவர் பார்த்துட்டு இவர் பையன் தான் ஹீரோன்னா நான் பையனை பார்த்தேன் அவர் தம்பிமா மாதிரி இருக்கார் ஒரு இருக்கார் ஏதோ ஒரு மூணு நாலு வருஷம் வித்தியாசம்தான் இருக்க மாதிரி தோணுது தோற்றம் தோற்றம் எப்படி இருக்கு அவருக்கு அண்ணன்மாரி இருக்குது சார் அப்போ அப்படி கேமரா பேன் பண்ணுங்க அவரை பார்க்க அவரை காட்டுங்க தோற்றம் அவர் தம்பி மாதிரி இருக்கு இவர் அண்ணன் மாதிரி இருக்கு ஆனால் உண்மை என்ன அவர் பையன் இவர் அப்பா இங்கே தெரிஞ்சு வச்சா தோற்றத்தை பார்த்து சேர்ந்து வரும் இதுவே பெரிய உதாரணம் தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாது இவர் மாதிரி இருக்கார் உண்மையிலே அப்பா அதனால் கதையோட கண்டென்ட்டே இங்கே முடிஞ்சு போச்சு ஆமாம் உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடாதுன்ட்டு சார் நீங்கள் அடுத்த படத்தில் கதை நடிச்சுங்க சார் இவர் மாதிரியும் இவர் மாதிரி வரட்டுமே ஒரே குடும்பத்தில் ஏன்னா தோற்றத்தை நான் ஃபஸ்ட்டு ஒரு பார்த்தேன் நான் வேந்துட்டேன் என்னடா இவ்வளோ யூத்தாக இருக்காரன்ட்டு இப்போ சொல்கிறேன் இப்போது நீங்கள் பட வாய்ப்புக்காக டிஆர்ட்டை போங்க பாக்கராஜ போங்க இப்போதைக்கு நீங்கள் வந்து மணி போங்க சங்கர்கிட்ட போங்க லோகேஷ் கண்காட்சியில் போங்க வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா ஒரு நடிகனு வந்து நடிகனுக்கு ரொம்ப முக்கியம் அவர் உடம்பை சீராக வைத்திருக்க வேண்டியது அவர் தோற்றத்தை சீராக வைத்திருக்க வேண்டும் அதான் ஃபஸ்ட்டு வாய்ப்பு க சில நடிகர் இருக்காங்க வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறது ஜ பாடியை அப்படியே ஒரு கிரிப்பை வச்சிருக்கிறது படம் கிடைச்சதுக்கு அப்புறம் அஞ்சாவது இடம் பார்த்தா வயிறு தள்ளி போய் பேண்ட் அளவில் மாறி போய் ஃபஸ்ட்டு படத்தில் பேண்ட் அளவு இருக்கும் அஞ்சாவது இடத்துல மு முப்பத்தி நாலாயிரம் இப்படிலாம் மா இப்படிலாம் மாறும் ஏன்னா அது வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து கேர்லஸ் வந்துடும் அந்த கேர்லஸ் எப்பவும் வரக்கூடாது ஒரு நடிகனுக்கு எப்பவுமே வரக்கூடாது இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு உக்கு அது வரைக்கும் கரெக்டாக வச்சுருப்பாங்க ஏன்னா மாப்பிள்ள பார்க்க பொண்ணு உக்குவரத்து நம்மளை பிடிக்கணும் அது வரைக்கும் உடம்ப அப்படி வச்சுருப்பாங்க ஒருத்தன் ஓகே பொண்ணு அழகாக சிம்மு அழகாக சூப்பராக மாதிரி இருக்கடா திருஷா மாதிரி இருக்கட்டா அப்படி கல்யாணம் பண்ணிடுவான் கல்யாணம் குழந்த பத்த பார்த்தோம்னா டோட்டலாக மாறிடும் ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா கல்யாணம் ஆயிடுச்சு பிள்ளை பார்த்தாச்சு இதுக்கப்புறம் நாங்கள் நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணி அப்படின்னு ஒரு கேர்லெஸ் அங்கே தான் உடம்பு போடுது பெண்கள் வந்து புருஷன் ரசிக்கணும் அப்புறம் நமக்கு நம்ம ஃபிட்னஸ் இருக்கணும் நம்மளை நம்ம ரசிக்கணும் அடுத்தவங்களுக்காக நமக்காக தான் நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம உடம்பு கல்யாணத்துக்காக உடம்பு பிள்ளை பக்கத்துக்காக உடம்பு எப்பவும் ஆரோக்கியத்துக்காக உடம்பு இருக்கணும் அது வேறு டிபார்ட்மெண்ட் அப்புறம் பேசுவோம் நடிகனு சொல்கிறேன் நடிகன் வந்து தோற்றம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த படத்த படம் டைட்டில் தோற்றம் அப்போ தோற்றத்துக்கு நிறைய பேசணும் ஆரம்பத்தில் ஏன்னா தோற்றத்தை பார்த்து இடப்படக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய உதாரணங்கள் சினிமாவில் இருக்குது எம்ஜிஆர் காலம் எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் அப்போல்லாம் ஹீரோ நடிக்கிறவங்களுக்குலாம் ஒரு இலக்கணம் வேணும் சிவப்பாக இருக்கணும் சுகுமுடியாக இருக்கணும் ஒரு காலத்தில் தியாகத்தை போகிற காலத்தில் அப்படின்னா அவங்களே பாடணும் அப்போது எம்ஜிஆர் சிவாஜி வந்ததுக்கப்புறம் ஓகே பாடுறது டிஎம் சிவந்தா இருக்கலாம் நம்ம வாயசிச்சா போதும் ஆனால் தோற்றம் இருக்கணும் கமல்ஹாசன் வந்தார் உங்கள் பக்கம் சிவக்குமார் எல்லாம் அழகு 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 சிவப்பு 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 எல்லாம் ஒருத்தங்க ஒரு ஆள் கருப்பு வராருங்க கருப்பு வந்தார் பரட்டிருக்கிரு யாரு எந்த அளவுங்க கண்ணுங்கரையன் இருக்காப்புல கண்ணு தூண்டு இருக்கு அப்படின்னா யாரு அந்த தான் அந்த தோற்றத்தை பார்த்து இவரெல்லாம் ஹீரோவா இவர்களெல்லாம் நடிக்க வந்துட்டாங்களான்னு கிண்டல் பண்ண அந்தால்தான் அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் அங்கே உருவத்தை பார்த்து எடை போட்டாங்க அடிச்சு வந்துட்டாரு அதுக்கப்புறம் பாக்யராச படத்தில் அர்ஷண்டா உட்பண்ணவர் கே பாக்யராஜ் சார் புதிய வரப்படும் படம் பாரராஜா சார் படம் ஹீரோ தேடுறாங்க நான் அவரு ஒரு வாத்தியார் கேரக்டருக்கு ஹீரோ தேடுறாரு அவருக்கு அப்போ அந்த கேரக்டருக்கு பெரிய ஹீரோ சிவகுமாரோ கமலஹாசனோ அதெல்லாம் அவருக்கு செட் ஆகலை எதார்த்தம் இருக்கணும் யதார்த்தமாக இருக்கணும் திடீர்னு பார்த்தா பாக்யராச பார்த்துக்காரு இவன் கரெக்டாக இருப்பானே இவா சட்டை போடு கண்ணாடி போடு ஒன்னார் இவர் தான் ஹீரோன்ட்டார் அன்னைக்கு எல்லாரும் எதிர்ப்பு வச்சிருக்காங்க என்ன விரப்பு ஹீரோ பொறு அப்படின்ட்டு அவருக்கு கான்ஃபிடண்ட் அன்னைக்கு உருவத்தை பார்த்து எல்லாருமே எதிர்ப்பு வச்சு அந்த உருவம் தான் பின்னாடி இன்னைக்கு திரைக்கதை மன்னன் டார்லிங் டார்லிங் முந்தான முடிச்சு தூளை நின்று போச்சு எத்தனை வெற்றி படங்கள் தோற்றம் மாறும்போது தோற்றத்தை பார்த்து நம்ம தப்பா இடப்பட்டோம் அன்னைக்கு பெரிய ஆளாயிட்டார் அதே காலகட்டம் ஒருத்தர் கதை திரைக்கதை வசனம் இசை பாடல்கள் ஓகே குள்ளம்மா முடி தாடி டண்டனக்கா டண்ட நம்மளு ராஜேந்தர் தலைவர் அவர் நடிக்கும்போது விதைக்குண்டல் என்னையா மூஞ்சியில் கண்டு மட்டும் தெரியுது மோபுரம் தாடியாக இருக்கு இவர் ஹீரோவானாங்க அவர் படம்தான் முத முதல ஒரு கோடி பிஸ்னஸ் ஆச்சு ரஜினி கமல் படத்தோட பிஸ்னஸ் ஆச்சவர் ஆட்டி படைத்தார் அப்படியா மதிலண்ணி காதலி இந்த தங்க கல்யாணி எத்தனை படங்கள் உருவம் உருவத்தை பார்த்து இடப்படக்கூடாது அதுக்கப்புறம் கஷ்டராஜா டைரக்டர் சொந்த படம் ஒல்லிய போறாரு ஆமாம் துள்ளுவத இளமை ஹீரோ தனுஷ் எல்லாரும் பார்த்துட்டு என்ன அவன் ஊற்றி மாதிரி இருக்கான் உடம்பு உடம்புல உனக்கு சதை இருக்கா இல்லையா இல்லை எலும்பு தானே இருக்கே அப்படின்னு கிண்டர் பண்ணாங்க இன்றைக்கி இன்னைக்கு தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஹீரோவில் டாப்பில் இருக்கிற ஹீரோவில் அவரும் ஒருத்தர் தனுஷ் யூரோக்கா அது போய் எஸ்ஐசி சார் இயக்குனர் எஸ்ஐசி சார் நாளையே தீர்ப்பு தன் மகனை ஹீரோ ஹீரோவாக்குறாரு அந்த படத்தை பார்த்துட்டு எங்கேயாவது மக்கள் சொன்னாங்க பத்திரிக்கையே சொல்லிச்சப்போ அவர் பேச கிண்டல் பண்ணி ஒரு கேவலமாக சொன்னாங்க என்ன நான் போன அஞ்சு வயசாக மூஞ்சி மாதிரி இருக்கு சொன்னாங்க அவரு தான் இளைய தளபதியாகி தளபதியாகி இன்னைக்கு தலைவாட்டர் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா யாரையும் உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது அவனுக்குள்ள பவர் எப்போ வருமோ வெளியே வரும் அவனுக்கு திறமை எப்போ வருமோ இப்போ வெளியே வரும் தோற்றத்திற்கும் திறமைக்கும் சம்பந்தமே இல்லை அது மாதிரி திரையுலகில் நிறைய நடிகர்களாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் இயக்குநர்களாக இருக்கட்டும் தோற்றத்தை பார்த்தோமையா எடை போட்டு கூடாது அது இந்த படம் நம்ம தமிழ் செல்வன் அந்த கண்டென்ட் புதுசாக எனக்கு நிறைய கதை லவ் புதுசாக லவ் ஸ்டோரியாக இருக்கும் நல்லாயிருக்கும் ஆனால் அந்த தோற்றத்தை பார்த்து போட கண்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு புதுசாகப்படுது எனக்கு புதுசாகப்படுது ஏன்னா இப்போ நிறைய கடன் நிறையா வருது இப்போது இப்போ நம்ம இன்னும் கஞ்சா கடத்துறது இந்த மாதிரி நிறைய கசையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இளங்கோ அவர்கள் பண்ணாலும் நம்ம ராஜா அம்மையப்பன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு நிறைய ஆதங்கத்தை நிறையா வெளிப்படுத்தினாங்க இப்போ நிறைய நிறைய வர சின்ன சின்ன குடிசர்களெலாம் அவங்க வெளிப்படுத்துகிற ஆதங்கம் வந்து தேட்ரு கிடைக்க மாட்டேதுங்கிறதான் சீக்கிரம் அதுக்கு முன்னால் ஒரு விடிவு காலம் வரணும் வரும் ஏன்னா சின்ன சின்ன படங்கள் தான் சிறிய சிறிய டெக்னீசர்களையும் சிறிய சிறிய நடிகர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குது அவங்களுக்கு ஒரு வாழ்வாரத்தை கொடுக்குது பெரிய படங்கள்லாம் நம்பர் ஒன் இஸ்டேட்டர் நம்பர் ஒன் கவிஞர் நம்பர் ஒன் கேமராமேன் கம் நம்பர் ஒன் எடிட்ரு ஏற்கனவே கொடுக்குன்னு சம்பவ அவர் தான் அவர் வைப்பாங்க ஆனா ராஜா அம்மையப்பன் மாதிரி நம்ம இளங்கோ அவர்கள் மாதிரி சிறிய பிடிச்ச படம் பண்ணும்போது அங்கேதான் சிறிய இசையமைப்பாளர் சிறிய பாடலாசிரியர் சிறிய காஸ்டியூமர் சிறிய மேக்கப் மேன் சிறிய கேமராமேன் சிறிய சிறிய சின்ன சின்ன நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் பல கால பல காலம் வேலை இல்லாமல் இருக்கும் அப்போ இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள் தான் உள்ள சின்னஞ்சிறிய டெக்னீஷன்லேயும் நடிகர்லேயும் காப்பாற்றுறது நீங்கள் தான் சார் நீங்கள் தான் அப்போ திரையலூரில் சின்ன சின்ன டெக்னீஷன்லாம் காப்பாற்றுற உங்களை யார் காப்பாற்றுறது சிறிய பிடிசல் யாருக்கா பார்த்துருது அதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும் எல்லாம் சொன்னாங்க ஏ சங்கங்கள்லாம் முயற்சி பண்ணுங்கட்டு சீக்கிரம் வரும் சார் சீக்கிரம் விடிவு காலம் வரும் சின்ன படங்கள் இப்போது சொன்னாங்க ரப்பர் வந்து பந்து சின்ன சின்ன படம் ஜெயிச்சது இந்த படம் ஜெயிக்கும் இன்னும் ஒரு நாலு சின்ன படத்தை ஜெயிக்கும்போது அப்போ தேற்றக்காரங்களுக்கு பயம் வரும் ஏன்னா பெரிய படங்கள்லாம் போட்டு லாஸ் ஆகி போச்சு சின்ன படங்கள தானே வெற்றி அடைஞ்சு வசூலை கொடுக்குது அப்போ ஒரு சின்ன படம் வரும்போது இது ஜெயிச்சிருமோ இந்த படம் ஜெயிச்சிருமோ இந்த சின்ன படம் ஜெயிச்சிருமோ அப்படின்னு சின்ன படம் ஜெயிச்சிருமோன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பயம் வரணும் அது வரணும்னா சிறிய படங்கள் ஜெயிக்கணும் வருஷம் நாலு சின்ன படம் ஜெயிக்கட்டும் அடுத்த வருஷம் எல்லா சின்ன படம் தேர்வாங்க வாங்குவாங்க ஏன்னா தேட்டருக்காரவங்களும் அவங்க என்னென்னா அவங்களுக்கும் சின்ன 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 படங்களை ரிலீஸ் பண்ணி ஆளே வரலைங்கிற குற்றத்தை வைக்கிறாங்க அவங்க சில ஒரு நியாயம் இருக்குது அவங்களுக்கு பயம் இருக்குது நம்ம தேட்டரு கொடுத்துட்றோம் பத்து பஞ்சம் வர்றாங்க இருபது வயது வராங்க அப்படி பயம் இருக்குது அந்த பயத்தை போக்கணும்னா நம்ம அவங்கள குறைச்சிட்டே இருக்கக்கூடாது சிறிய படங்கள் ஜெயிக்கணும் சிறிய படங்கள் நல்ல கதையை பண்ணி நல்ல ஒரு ஸ்க்ரீமில் பண்ணி தரமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பார்கள் அதுக்கு இந்த வருஷமே நிறைய படங்கள் உதாரணம் அந்த உதாரணத்தில் இந்த தோற்றமும் ஒன்று இளம் நாயகன் இளம் பரத் நல்லா நடிச்சிருக்காரு எந்த எந்த இடத்துலையுமே அவர் ஒரு ஒரு புதுமுக மாதிரி தெரில ஏற்கனவே நடிச்ச அணு உள்ள நடிக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு அதுக்கு காரணம் இங்கே அப்பாட்ட உள்ள இயக்கம் அப்பா இங்கே உள்ள ஏக்கம் இங்கே உள்ள இது அங்கே அங்கே வீரியமா வெளியே வந்துருச்சு அவர் நடிக்கும்போது அவர் அவருக்குள்ளே ஈர்ப்பை விட அப்பா நினச்சிப்பார் என் பையன் பெரிய ஹீரோ ஆகணும் என் பையன் நல்லா நடிக்கணும் என் பையன் பையன் பட பெருசு பெருசாக வரணும் அப்படின்னு தான் அந்த நினைப்போடைய ஒவ்வொரு நாளும் நினச்சிப்பா அந்த நினைப்பு தான் சார் பாசிட்டிவ் தாட் அது அங்கே பாஞ்சிருச்சு முதல் சாங்கு முதல் சாங்கில் பார்த்தா நானும் பார்த்தேன் இந்த தோற்றம் சொல்லலாம் தோற்றம் அவர் பார்த்தா நம்ம நம்மட்டு பையன் மாதிரியே இருக்கார் ஓகேயா கதாநாயகி வசந்தராக பார்த்தா அத்தை விட்டு பொண்ணு மாதிரியே இருக்கு தோற்றம் இவர் நம்ம வந்துட்டு பயன் மாதிரியே தோற்றமாக இருக்காரு அது அத்தை நம்ம அத்தை பொண்ணு மாதிரி அது ஒரு தோற்றம் என்ன ஒரு ஃபேஸ் வந்து முதல்ல இந்த கதைக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி ஒரு ஃபேஸு கதாநாயகனுக்கு அமைஞ்சிருச்சு கதாநாயகிக்கும் அமைஞ்சிருச்சு நேட்டிவிட்டி ஃபேஸ் அப்புறம் ஃபஸ்ட்டு சாங்கு நல்லா நல்ல மெ நல்ல மெலோடி போயிட்டு இருக்கு டைம் போதெல்லாம் கிச்சடிக்கிறார் நானே அது அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிச்சு அடிச்சிருப்பார் ஃபர்ஸ்ட் சாங்கில் சரி ஓகே முதல் சாங்கில் இப்போ இள ரத்தம் இளம் இளம் இள பரத்து மாதிரி இது இள ரத்தம் அது ட்ரான்ஸ்ஃபர்மர் சொன்னாரா இல்லை இப்போ அடித்தாராங்கிறது நான் அவன் விசாரிச்சுக்கிறேன் அவர் பார்த்தா பூஞ்சி நல்ல பூஞ்சியாக இருக்குது சொல்லியிருக்க மாட்டார் ஓகே சொன்னீங்களா கரெக்டு அப்போது எதிர்பார்த்துக்க மாட்டார் இப்போ இப்போ அவர் இளங்க பார்க்கும்போது சாக்காக இருக்கேன் நம்ம பையனாக பூந்து விளாடுறான் வீட்டில் வீட்டில் அவ்வளோ சாதுவா இருக்கானே ஏன்னா பூந்து விளாட்றேன்னு நினச்சிருப்பாரு சரி ஃபஸ்ட்டு சாங்கில் முப்பத்தி மூணு கிருஷ்ணா இதோடு நான் இதோட முடிஞ்சுன்னு நினச்சேன் அடுத்து மூணாசங்க ஒன்று அது நீங்க அது திரும்ப அப்படிங்கிறார் இல்லைங்க ஓ என்னைய பூஞ்சு விளாடுறாய்ங்க என்னைய ஒத்த வரைக்கும் கம்மாஹாசங்கும் கூட கிச்ச வச்சுருங்க அவர் படத்துல என்னை பார்த்தா பத்து கிஸ்க்குன்னு அடிக்க மாட்டாரு ஓய் என்னையே முடியலையே நான் அடிச்சிட்டே இருக்காப்புல அதான் அடுத்த படம் நீங்கள் எதுவும் ஸ்பாட்டில் இருக்கணும் சாங் எடுக்கும்போது இழந்தோ சார் அப்படியே டயர்டருக்கார இல்லையோ நீங்கள் பாட்டு இருங்க அப்போ தான் அந்த படம் ஏ படம் இல்லாம யூ படமாக வரும் சார் அப்பனே காரணத்துக்கு ஏன்னா அவருக்கு என்ன பண்ணுறாரு அங்கே பையனா பார்க்கல ஹீரோ பார்த்து இந்த படம் எப்படியே வெட்டி அடைஞ்சிடணும் அப்போ நிறைய கிச்சடி அப்போ தான் யூத்தை கவர் பண்ண முடியும் மாஸ்டர் நீங்கள் என்ன சொல்ல தெரியாது நீ டான்ஸ் மூணு சரி இருக்கோ இல்லையோ கிஸ்ட் அடிக்க விட்டிருங்க என்னை வரைக்கும் படத்தில் நூறு கிஸ்ட் அடித்தா தான் இந்த படத்துக்கு யூத்து வருவாங்க அப்புடின்னா யூத்தை கவர் பண்ணுறதுக்காக அப்பன்னா அப்பாவோட அனுமதியோட நான் ஏக்கம் நினச்சது பெரிய ஹீரோவாகுன்னு இயக்கம் நினச்சேன் ஆனால் முத்தம் கொடுக்குறது இயக்கமாக இருக்கேன் ஆமாம் ஓகே அடுத்த படத்தில் இவரையும் ஹீரோ போட்டு அவரையும் ஹீரோ போட்டு இவருக்கு ஒரு ஹீரோயின் அவருக்கு ஒரு ஹீரோயின் போட்டு யாரும் அதிகம் முத்தம் கொடுக்குறது அப்போன்னா மகனா ஓகே சார் என்னைய பார்க்குறாரு நானும் சொல்கிறேன் நீங்கள் தான் சார் என் படத்துக்கிறப்போ முடிஞ்சா தோற்றம் ஏற்கனவே சொன்னார் ஃபஸ்ட்டு தோற்றம் ஒரு திரையுலகுக்கு ஒரு மாற்றம் உங்கள் எல்லாருக்குமே இது ஒரு ஏற்றமாக உருவாகி மிகப்பெரிய வெற்றியடைந்து எல்லாருக்கும் நல்ல பேரையும் புகழையும் கொடுக்க வாழ்த்துகிறேன் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வணக்கம் நன்றி நன்றி